இந்த வாக்காளர் பட்டியலை திருத்துற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த நடைமுறைகள் வந்து லட்சக்கணக்கான வாக்காளர்கள் விடுபட்டு போயிடுவாங்களோன்ற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது.
ம்
பீகார் முழுக்க ஒரே குழப்பமா இருக்கு. இது எவ்வளவு பேருக்கு தெரியுமா பண்ணணும்? நாலு கோடியே தொண்ணூத்தாறு லட்சம் பேருக்கு பண்ணணும். இதை ஒரு மாசத்துக்குள்ள எப்படி பண்ணுவீங்க?
கம்மியா
எப்படி கொடுக்க முடியும் டாக்குமெண்ட்லாம்? பீகார் மக்கள் தொகையில கிட்டத்தட்ட கடந்த பத்து வருடங்கள்ல ஒன்றரை கோடி மக்கள் மைக்ரேட் ஆயிருக்காங்க. தேர்தல் சமயத்தில் வந்து ஓட்டு போடுவாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்றாங்க இவங்க election commission, இப்போ நாங்கள் ஃபார்ம் கொடுத்து வெரிஃபை பண்ற சமயத்தில் நீங்க இங்க வந்து சொல்லி ஆஜராகி நீங்க நிரூபிச்சாதான் உங்களை வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பான் அப்படின்றாங்க. அப்போ அதே மாதிரி பீகார், உத்தரப்பிரதேச அவன்லாம் வந்து தமிழ்நாட்டில் வந்திருக்கிறவன் ஒரு ஒரு கோடி பேர் இருக்கான் வச்சுக்கோங்க. அவன் ஏதோ ஒரு அத்தாரிட்டியை காமிச்சு ஓட்டை வாங்கிட்டான் வச்சுக்கோங்க. அப்போ இங்கே நாளைக்கு என்ன நிலைமை ஆகும்? அரசியல் நிலைமையே மாறாதாங்க.
மாறிடும்.
நம்ம திராவிட அரசியலை பற்றி அவங்களுக்கு தெரியுமா? இங்கே இருக்கிற திமுக அதிமுக பற்றி தெரியுமா? அவங்க யாருக்கு ஓட்டு போடுவாங்க? இப்போ இவன்லாம் இப்போ எல்லா ஊர்லேயும் இருக்கிறோம், அங்கே போகணும். இப்போ ஜூலை முப்பத்தொன்னுக்குள்ளே அங்கே போய் ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கொடுத்து, ஐயா நான் இங்கே தான் இருக்கேன், நான் சும்மா ஒரு ஒரு வருஷம் தான் அங்கே போயிருக்கேன், இல்லை ஆறு மாதம் தான் போயிருக்கேன்னு சொல்லிட்டு வரணும். அப்படி சொல்லிட்டு வந்தாங்கன்னா தப்பிச்சாங்க. ஆனால் இவ்வளவு சட்டத்தையும் போட்டுட்டு election commission என்ன தெரியுமா சொல்லுது? அந்த வெரிஃபை பண்ணுற அதிகாரி அவர் வந்து அந்த உள்ளூரில் போய் என்கொயரி பண்ணி திருப்தி அடைஞ்சிட்டாருன்னா அவர் வந்து பட்டியலை சேர்த்து போகிறான் பேரை. இப்போ அதிகாரி டாக்குமெண்ட்லாம் கேட்க மாட்டார். இல்லை நீ ஒரு ஆயிரம் ரூபாய் வெட்டு, உன் உன் பேரை சேர்த்துடுறேன், இல்லை நீ ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வெட்டு, இல்லை நீ பாஜக ஆளா உன் பேரை சேர்த்துடுறேன். நான் எனக்கு எங்கள் அம்மா அப்பாவோட டாக்குமெண்ட் கொடுக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன், என்னை வந்து வாக்காளர் பட்டியலில் மட்டும் சேர்க்க மாட்டான், நான் இந்திய குடிமகனான சந்தேகத்தை கிளப்பிடுவான். election கமிஷனுக்கு என்ன அதில் பொறுப்பு இருக்கு? அவனுக்கு என்ன வேலை? அவனுக்கு வாக்காளரை சேர்க்கறது நீக்கிறது இந்த மாதிரி வெரிஃபை பண்றதா வேலையே தவிர ஒருத்தன் இந்திய குடிமகனா இல்லையான்னு தீர்மானிக்கிறது அவன் யாரு? அவனுக்கு இந்த வேலையை சைமல்டேனியஸா கொடுத்து பாஜக என்ன பண்றாங்க, caa வந்து பின்பக்கமா கொல்லப்புற வழியா திணிக்கிறாங்க இங்க.
நேர்களுக்கு வணக்கம். என நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். வணக்கம் சார். பீகார்ல வந்து சட்டமன்ற தேர்தலானது நடைபெற போகுது. இதை முன்னிட்டு தேர்தல் ஆணையம் வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்ற மாதிரி ஒரு புதிய ஒரு இதை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. எல்லா வாக்காளர்களும் அந்த தொகுதியை சார்ந்தவர்கள் தான் அப்படின்றத நிரூபிக்கிற வகையில சில ஆதாரங்களை கொடுக்கணும்னு சொல்றாங்க. அது யூஸ்வலான ஆதாரங்களை தாண்டி வேற சில ஐடென்டிஃபிகேஷன்ஸ்க்கு வேற வேற சில இதை கொண்டு வராங்க. அதை பத்தி சொல்லுங்க சார். இது எந்த அளவுக்கு சரியானது, இது எந்த மாதிரியான விதிமுறைகள் எல்லாம் புதுசா அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க, அதை பத்தி குறிப்பிடுங்க.
அதாவது இந்த நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது ரொம்ப தீவிரமாக வந்து இந்த வாக்காளர் பட்டியலை திருத்துற ஒரு விஷயம் இருக்குல்ல, இந்த விஷயம் பல மாநிலங்களில் பல்வேறு சந்தர்ப்பங்கள் நடக்குது.
ம் ம்
அது பீகாரில் வந்து ரெண்டாயிரத்தி மூணில் கடைசியாக வந்து நடந்தது.
ம்
அப்புறம் ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் நடக்கலை ஆக்சுவலாக. ஸோ அதை இப்போ நடத்துகிறாங்க.
ம்
அது வந்து நடத்துகிறத பற்றி ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை. நியாயமான போனஃபைடு ஓட்டரை வந்து கண்டுபிடிக்கணுன்றதுல நமக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. ஆனால் நடைமுறைகள் இருக்குல்ல, அது நடைமுறைகளை பார்க்கும்போது அந்த நடைமுறைகள் வந்து ஒரு லட்சக்கணக்கான வாக்காளர்கள் விடுபட்டு போயிடுவாங்களோன்ற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது.
எதனால சார்?
எது எதனால் ஏற்படுத்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு காரணங்களால் அது ஏற்படுத்துது. அவங்க எடுத்துட்டு இருக்கிற விஷயம் வந்து ரெண்டாயிரத்தி மூணு வாக்காளர் பட்டியலில் பேர் இல்லாதவங்க வச்சுக்கோங்க, அவங்க பேர் இல்லை, ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் வரையும் வந்து இருக்குது. அப்போது ரெண்டாயிரத்தி மூணு வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் இல்லை வச்சுக்கோங்க. உங்கள் பேர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பலவிதமான டாக்குமெண்ட்ஸ் கொடுத்து உங்களை நிரூபிக்கணும். உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் முதல்ல வந்து உங்களுடைய குடியிருப்பு, நீங்கள் வந்து பீகாரில் பீகாரை பொறுத்த மட்டும் பீகார் மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட கடந்த பத்து வருடங்களில் ஒன்றரை கோடி மக்கள் வெளிமாநிலங்களுக்கு போயிருக்காங்க, மைக்ரேட் ஆகியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ அப்படி போயிருக்கிறவங்க தேர்தல் சமயத்தில் வந்து ஓட்டு போடுவாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க இவங்க election commission, நாங்கள் ஃபார்ம் கொடுத்து வெரிஃபை பண்ணுற சமயத்தில் நீங்கள் இங்கே வந்து எங்களுக்கு ஆஜராகி நாங்கள் வந்து இந்த அவங்க குறுகிய காலமாக தான் நாங்கள் போயிருக்கோம், நாங்கள் இங்கே தான் இருக்கோம், ஷார்ட் டேர்மாக ஒரு ஆறு மாதம் வேலை செய்ய போயிருக்கோம், இல்லை ஒரு வருஷம் வேலை செய்ய போயிருக்கோம் நீங்கள் சொல்லணும். அது சொன்னால் நீங்கள் சொல்லி ஆஜராகி நீங்கள் நிரூபித்தாதான் உங்களை வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பான் அப்படின்றாங்க. ரெண்டாவது வந்து நீங்கள் அப்படியே லாங் டேர்மில் அங்கே இருக்கீங்கன்னா நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அங்கேயே உங்கள் வாக்கை நீங்கள் வாக்காளராக நீங்கள் மாறிடுங்க. நீங்கள் நாங்கள் சொல்கிற பதினோரு டாக்குமெண்ட்டை கொடுத்து அங்கேயே நீங்கள் வாக்காளராக மாறிடுங்க. இங்கே உங்கள் வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேரை நாங்கள் நீக்கிடுவோம். நீங்கள் தேர்தலுக்கு தேர்தல் வந்து நீங்கள் நாலு வருஷத்துக்கு ஒருத்தர் வந்து ஓட்டு போடுற விஷயம் நடக்காது. நீங்கள் எந்த இடத்துல வந்து குடியிருக்கீங்களோ அங்கே நீங்கள் வாக்காளராக இருக்கணும். நீங்கள் சென்னையில் குடியிருந்தீங்கன்னா சென்னையில் வாக்காளராக இருக்கணும். நீங்கள் பீகாரில் குடியிருந்தீங்கன்னா பீகாரில் வாக்காளராக இருக்கணும் அப்படின்றாங்க.
ம்.
அப்போது நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களிலிருந்து லட்சக்கணக்கான மக்கள் பல்வேறு மாவட்ட மாநிலங்களுக்கு போயிருப்பாங்க. தமிழ்நாட்டிலேயே கூட ஒரு மாவட்டத்திலேருந்து இன்னொரு மாவட்டத்துக்கு போயிருப்பாங்க. அவங்க election சமயத்தில் தான் போவாங்க. இப்போ பல மாவட்டங்கள்லேருந்து சென்னையில் வந்திருப்பாங்க. இப்போ election சமயத்தில் போய் ஓட்டு போடுவாங்க. இப்போ அவங்கெல்லாம் என்ன பண்ணணும், சென்னையிலேயே வந்து ஓட்டு வாங்கணும்.
சார், இப்போ இதுல சன் ஓகே
அப்போ அதே மாதிரி பீகார், உத்தரப்பிரதேச அவன்லாம் வந்து தமிழ்நாட்டில் வந்திருக்கிறவன் ஒரு ஒரு கோடி பேர் இருக்கான் வச்சுக்கோங்க. அவன் இங்கே வந்து ஓட்டை வாங்கினா வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு அத்தாரிட்டியை காமிச்சு ஓட்டை வாங்கிட்டான் வச்சுக்கோங்க. அப்போ இங்கே நாளைக்கு என்ன நிலைமை ஆகும்? அரசியல் நிலைமையே மாறாதாங்க.
மாறிடும்.
அப்போது அவங்க யார்? north indians பெரும்பாலும் எப்படி இருப்பானுங்க அவனுங்க? அவங்க நம்ம திராவிட அரசியலை பற்றி அவங்களுக்கு தெரியுமா? இங்கே இருக்கிற திமுக அதிமுக பற்றி தெரியுமா? அவங்க யாருக்கு ஓட்டு போடுவாங்க? அவங்க என்ன மாதிரி மைண்ட் செட்டில் இருப்பாங்க? எல்லாம் அவங்களுக்காக தானே ration card, one one nation one ration கார்டுன்னு அவங்களுக்கு தானே கொண்டுறாங்க. எல்லாம் அவங்களுக்காக தானே ட்ரெயின்ஸ்லாம் விட்றாங்க. மத்திய பிரதேச இது கடலூரில் ஒரு சாதாரண ரயில்வே கேட்டில் எவன் இருக்கான்? மத்திய பிரதேச ஆள் தானே வேலை செஞ்சுட்டு இருக்கான். கடலூரில் நேற்று அந்த ரயில்வே கேட்டில் வேலை செஞ்சவன் யார்? ரயில்வே எம்ப்ளாயி. மத்திய பிரதேச ஆள் தான் வேலை செய்கிறான். ஸோ நூக்கன் கார்னர் வந்துட்டாங்க. நாளைக்கு அவனுங்க இங்கே வாக்காளராக மாறினா வச்சுக்கோங்க, அப்போ தமிழ்நாட்டு அரசியலே மாற்றுவான்ல. தமிழ்நாட்டு அரசியலே மாற்றுறதுக்கான ஒரு வாய்ப்பு அவனுக்கு கிடைக்கும் இல்லை அவனுக்கு. ஸோ இதெல்லாம் ஆபத்து. இது ஒரு ஆபத்து ஒரு பக்கம் இருக்க, அந்த பீகாரில் இருக்கிறவனுக்கே வந்து அவன் அங்கே ஓட்டு போட முடியாதபடி ஒரு நிலைமை வந்துடும். இப்போ அவங்க ரிவைஸ் பண்ணுறாங்க இல்லையா, இந்த இன்டென்சிவ் ரிவிஷன் பண்ணுறாங்கல்ல. இப்போ இவெல்லாம் இப்போ எல்லா ஊர்லேயும் இருக்கிறோம், அங்கே போகணும். இப்போ ஜூலை முப்பத்தொன்றுக்குள்ளே அங்கே போய் ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கொடுத்து, ஐயா நான் இங்கே தான் இருக்கேன், நான் சும்மா ஒரு ஒரு வருஷம் தான் அங்கே போயிருக்கேன், இல்லை ஆறு மாதம் தான் போயிருக்கேன்னு சொல்லிட்டு வரணும். அப்படி சொல்லிட்டு வந்தாங்கன்னா தப்பிச்சாங்க. அந்த சமயம் போக முடியல வச்சுக்கோங்க, அங்கேயும் வாக்கு போயிடும். அப்புறம் இங்கே வந்து வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடு இங்கே ஆரம்பிப்பாங்க. அதுக்கு ஏதாவது டாக்குமெண்ட் இப்போ தமிழ்நாட்டில் அடுத்தது பண்ண போகிறாங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து அங்கே இங்கே பண்ண போகிறாங்க election வரதுனால. அது பண்ணும்போது இங்கே தமிழ்நாட்டில் சேர்ந்துருவாங்க அதில். ஸோ அவங்களுக்கு வந்து வாக்கு அங்கே உள்ளூரில் வந்து வாக்கு இழக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது, அது இங்கே வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அங்கே இழக்கிறது ஒரு விஷயம், இங்கே சேர்றது வந்து இங்கே உள்ளூர் அரசியலில் மாற்றங்களை கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த ஊர் அரசியலில் அவங்களுக்கான வாய்ப்புகள் அங்கே போயிடும். அது அந்த ஊரில் பாலிடிக்ஸ் பண்ணுறதுக்கு அட்வான்டேஜாக இருக்கலாம் ஒரு வேளை. ஸோ இதுதான் முக்கியமான பிரச்சனை. கடை கொடுக்குற டைம் ரொம்ப கொஞ்சம். ரெண்டாவது வந்து இந்த ரெண்டாயிரத்தி நாலுக்கு மூணு வாக்காளர் பட்டியல் இல்லாதவங்க எண்பத்தேழுக்கு அப்புறம் பிறந்ததாங்க வச்சுக்கோங்க, எண்பத்தேழுக்கு அப்புறம் பிறந்தா வச்சுக்கோங்க, அவங்களுக்கு சில க இதெல்லாம் இருக்குது, டாக்குமெண்ட்ஸ்லாம் கேட்குறாங்க.
ம் ம்
வெறும் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுத்தா மட்டும் போகாது. அவங்க வந்து எண்பத்தேழுக்கு சப்போஸ் ரெண்டாயிரத்தி மூணு பட்டியலில் அவங்க பேர் இல்லை, பட் எண்பத்தேழுக்கு முன்னாடி பிறந்திருக்காங்க வச்சுக்கோங்க. அப்போனா அவங்க என்ன பண்ணணும், அவங்க தான் பிறந்த இடமும் தன்னுடைய டேட் ஆஃப் பர்த்தும் இருக்கிற ஒரு சரியான ஒரு ஆவணத்தை கொடுக்கணும் ஆவணத்தை கொடுக்கணும்.
சார் பர்த் சர்டிஃபிகேட்.
சரி, எண்பத்தேழுக்கும் ரெண்டாயிரத்தி நாலுக்கும் நடுவில் பிறந்தவங்க என்ன பண்ணணும்னா அவங்களுக்கான பிறந்த இடமும் டேட் ஆஃப் பர்த் ஆவணம் கொடுக்கணும். அது தவிர அவங்க அப்பாதோ அம்மாதோ யாராவது ஒருத்தருது பிறந்த தேதியும் பிறந்த இடமும் உள்ள ஆவணமும் கொடுக்கணும். அவங்க அப்பா அம்மா எங்கே இருப்பாங்க, யாராவது ஒருத்தர் எப்படி கொடுப்பாங்க தெரியாது. ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் பிறந்திருக்காங்க வச்சுக்கோங்க, அவங்க வந்து தங்களுடைய பிறந்த தேதி பிறந்த இடம் ஆவணம் மட்டும் இல்லை, அப்பா அம்மா ரெண்டு பேருக்கும் கொடுக்கணும். அப்பா எங்கே பிறந்தாங்க, எந்த தேதியில் பிறந்தாங்க, அம்மா எங்கே பிறந்தாங்க, எந்த தேதியில் பிறந்தாங்க, அந்த டாக்குமெண்ட் கொடுத்தாதான் வந்து நீங்கள் வாக்காளராக இருக்கணும். அப்படி கொடுக்கறதுல ஏதாவது பிரச்சனை வந்தது அப்படின்னா அது இன்னொரு விஷயம்னு அங்கே நடக்குது. இது முதல்ல கிராமங்களில் இருக்கிறவங்க, படிக்காதவங்க இந்த டாக்குமெண்ட் அப்பா அம்மா டாக்குமெண்ட்டை வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, அவங்க எங்கே பிறந்தாங்களோ எங்கே மைக்ரேட் ஆனாங்களோ தெரியாது. அதெல்லாம் வாங்கிட்டு வரதுக்கு பெரிய கஷ்டம். படிக்காதவங்க என்ன போய் என்ன பண்ணுவாங்க தெரியாது. ரெண்டாவது வந்து அந்த பதினோரு விதமான டாக்குமெண்ட் வந்து ஐடென்டிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. அதில் ஆதார் கார்டு கிடையாது, ரேஷன் கார்டு கிடையாது, மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்ட கார்டு கிடையாது. இது மூணும் வந்து ஆதார் கார்டு எல்லாத்துக்கும் நீங்கள் கேட்குறீங்க, இதுக்கு மட்டும் ஏன் வச்சுக்க மாட்டேன்றீங்க?
அப்போ அந்த கார்ட்ஸோட பயன்கள் என்ன?
பயன் என்ன?
ஓகே,
அப்போ அதையும் வச்சுக்க மாட்டேன்றீங்க. ரேஷன் கார்டு அதையும் வச்சுக்க மாட்டேன்றீங்க. மகாத்மா காந்தி ஊரக வேலை இப்போ அந்த ஊரில் வேலை வாங்கிட்டு இருக்கான் அந்த கார்டை வச்சுட்டு அதையும் ஏற்றுக்க மாட்டேன்றீங்க. பாஸ்போர்ட்டுன்றீங்க, வேறு பல விஷயங்களை சொல்கிறீங்களே தவிர, ஜாதி சான்றிதழ் சொல்கிறீங்களே தவிர, இந்த மூணு கார்டு ஆதார் கார்டு இப்போ எது கொடுத்தீங்க? இப்போ எதுக்காக ஆதார் கார்டு கொடுத்தீங்க? ஆதார் எல்லாத்துக்கும் ஆதார் சொன்னீங்கல்ல, இப்போ ஆதார் வாக்காளர் அடையாள அட்டைக்கு ஆதார் கிடையாதா? அது ஒரு பிரச்சனை. வாக்காளர் அடையாள அட்டையில் ஆதார் கார்டு இல்லாததெல்லாம் ஒரு பிரச்சனை. அப்புறம் வந்து எண்பத்தேழுக்கும் ரெண்டாயிரத்தி நாலுக்கும் நடுவில் பிறந்தவன் ஏதோ அப்பாவோட பிறந்த இடமும் தேதியும் பிறந்த தேதியும் உள்ள சர்டிஃபிகேட் ஆவணம் கொண்டு வரணும். அவங்க அப்பா எங்கே பிறந்தாரோ அந்த ஆஃபீஸில் அவர் போனால் அந்த ஆஃபீஸ் எங்கே இருக்கோ எது இருக்கோ யாருக்கும் தெரியாது. அப்புறம் ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் பிறந்தவன் அப்பா அம்மா ரெண்டு பேர் தான் பிறந்த இடம் டேட் ஆஃப் பர்த்து, இவந்து பிறந்த இடம் டேட் ஆஃப் பர்த்து, இதெல்லாம் வச்சுட்டு அவன் எப்படி அவன் கலெக்ட் பண்ணுவான்? ஒரு கிராமத்தில் ஒரு குக்கு குர குக்கிராமத்தில் இருக்க எப்படி கலெக்ட் பண்ணுவான்? ஆனால் இவ்வளவு சட்டத்தையும் போட்டுட்டு election commission என்ன தெரியுமா சொல்லுது? அந்த அதிகாரி, அந்த வெரிஃபை பண்ணுற அதிகாரி, அந்த ஃபார்ம் வாங்குறாருல அவர் அதிகாரி, அவர் வந்து அந்த உள்ளூரில் போய் என்கொயரி பண்ணி திருப்தி அடைஞ்சிட்டாருன்னா அவர் வந்து பட்டியலை சேர்த்து போகிறான் பேரை. இப்போ இவ்வளவு கண்டிஷனையும் போட்டு அந்த அதிகாரியோட இஷ்டத்துக்கும் நீங்கள் விஷயத்தை விட்டீங்கன்னா அந்த அதிகாரி வந்து என்ன பண்ணுவார், எப்படி நடந்துப்பார்? அவர் அந்த போட்ட உங்கள் விதிக்கும் அதிகாரியை வந்து சுதந்திரமாக நீங்கள் நடந்துக்கலாம்னு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அப்போ அதிகாரி டாக்குமெண்ட்லாம் கேட்க மாட்டார். இல்லை நீ ஒரு ஆயிரம் ரூபாய் வெட்டு, உன்னை உன் பேரை சேர்த்துடுறேன், இல்லை நீ ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வெட்டு, இல்லை நீ பாஜக ஆளா உன் பேரை சேர்த்துடுறேன், நீ வந்து ச இதுவா, நீ வந்து ஆர்ஜேடியா லாலு பிரசாத் ஆளா உன்னை விட்டுருவேன் நான், நீ டாக்குமெண்ட்லாம் கொண்டு வா அப்படின்னு சொன்னால் ஆ டா டாக்குமெண்ட் டாக்குமெண்ட்டை வச்சிருந்தாலும் விட்டுருவேன், இல்லை நீ டாக்குமெண்ட்டை கொண்டு வந்தால் தான் பண்ணுவேன்னா என்னால் கொண்டே வர முடியாது சார், எங்கள் அப்பா அம்மா எங்கே பிறந்தாங்கன்னு தெரியாது, எங்கள் அம்மா எங்கே பிறந்தாங்கன்னு தெரியாது, எங்கள் அவங்க இங்கேருந்து முந்நூறு கிலோமீட்டர் தள்ளி பிறந்தாங்க, நாங்கள் இங்கே வந்து இருபது வருஷம் ஆச்சுன்னு சொன்னால் அங்கே போய் வாங்கிட்டு வரதுக்குள்ளே ஜூலை முப்பத்தொன்று முடிஞ்சே போயிடும்.
டாக்குமெண்ட் வச்சிருந்தாலும் நான் விட்டுருவேன்னு சொன்னா என்ன பண்ண முடியும்? ஆமா.
அப்போது அந்த வாக்கு அதிகாரி அவன்கிட்ட இஷ்டத்தை விட்டாங்க. அவன் அவன் இஷ்டத்துக்கு பண்ணலாம் விட்டா அவன் பாஜக ஆளை பார்த்து சேர்த்தான்னா பாஜக டாக்குமெண்ட்டே இருக்காது. அவங்க பாஜக ஆளுன்னு தெரியும், சார் நாங்கள் பாஜக சார் அப்படின்னு சொன்னால் சேர்த்து விட்ருவான். நான் வந்து ஆர்ஜேடின்னு சொன்னால் சேர்க்க மாட்டான். இல்லை அந்த கிராமத்தில் இருக்கிற பாஜக ஆள் ஒருத்தன், சார் இவன் நம்ம ஓட்டு போடணும்ல சார், அவன் நம்ம ஓட்டு போடணும் சார் அப்படின்னு சொல்லி அந்த டாக்குமெண்ட்டு இல்லாதவனை பாஜகவில் சேர்த்து விட்டு ஆர்ஜேடிக்காரன்ட்ட உண்மையான டாக்குமெண்ட் இருந்தாலும் சேர்க்காத விட்டுட்டு, இல்லை டா ஆர்ஜேடிக்காரன்ட்ட டாக்குமெண்ட் இல்லாட்டி அவனையும் சேர்க்காம விட்டுட்டு பலவிதமான குழப்பங்களுக்கு வழிவகுக்கும் பாருங்க. இது நீங்கள் இவ்வளவு விதிகளையும் போட்டுட்டு இவ்வளோ டாக்குமெண்ட்டும் கொண்டு வரணும், ஃபார்மும் ஃபில்அப் பண்ணணும்னு போட்டுட்டு கடைசியில் அந்த அந்த அதிகாரி வந்து உள்ளூரில் விசாரித்து அவர் திருப்தி அடைஞ்சா சேர்த்துக்கலான்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தா அது முறைகேடுக்கு வழிவகுக்குமா வகுக்காதா?
ம்.
அதான் இங்கே பிரச்சனை. அதுதான் பாஜக பண்ணக்கூடிய விஷயமா பார்க்குறோம். இதே தான் நாளைக்கு தமிழ்நாட்டில் பண்ண போகிறாங்க. தமிழ்நாட்டிலையும் அந்த பிரச்சனை வரும். எல்லா இப்போ நார்த் இந்தியனையும் சேர்த்து விட்ருவாங்க உள்ள, இது மாதிரி பண்ணி ஏதாவது ஒன்று சேர்த்து விட்ருவாங்க. அவங்க முக்கியமாக இது பண்ணுறதுக்கு காரணம் வெஸ்ட் பெங்கால். வெஸ்ட் பெங்காலில் பங்களாதேஷ்லேருந்து குடிபெயர்ந்து வந்தவங்க நிறைய பேர் இருக்கிறதா அவங்க சொல்கிறாங்க வாக்காளராக. அவங்கள அடிக்கணுன்றதுக்காக, அவங்கள ரிமூவ் பண்ணுறதுக்காக தான் இந்த விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. பீகார் சும்மா ஒரு மாடல் மாதிரி தான்.
இது தமிழ்நாட்டுக்கும் கொண்டு வரது வாய்ப்பு இருக்கா சார்?
அவங்களுக்கு நோக்கம் எல்லா மாநில மாவட்டத்துக்கும் மாநிலத்துக்கும் கொண்டு வருவாங்க, எல்லா மாநிலத்துக்கும் ரிவிஷன் கொண்டு.
ஆனா இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் எதிர்ப்புகள் அந்த மாதிரி எதுவும்?
இங்கே இதை இதை பற்றின விவரமே உங்களுக்கு இன்னும் தெரியல. இந்த கட்சிகளுக்கெல்லாம் இன்னும் யோசிச்சுட்டு இருக்கானுங்க, அது எப்படி இங்கே பாதிக்கும்னு உங்களுக்கு இன்னும் தெரியல. நான் அதை பற்றி திமுக யாருமே ஸ்டடி பண்ண மாதிரி எனக்கு தெரியல.
ம்.
இன்னும் யாருமே ஓப்பனாக இதை பற்றி சொன்ன மாதிரி தெரியல. தமிழ்நாட்டுக்குன்னு ஆரம்பிக்கும் பொழுது தான் அப்போ இதே மாதிரியான விஷயங்களை வைக்கிறாங்க வச்சுக்கோங்க. எண்பத்தேழுக்கு முன்னாடி பிறந்தவன் இந்த டாக்குமெண்ட்டை கொடுக்கணும், எண்பத்தேழுக்கும் ரெண்டாயிரத்தி நாலுக்கும் பிறந்தவன் இந்த டாக்குமெண்ட்டை கொடுக்கணும், ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் பிறந்தவன் இந்த டாக்குமெண்ட்லாம் கொடுக்கணும்னு வைக்கும்பொழுது தான் அப்போ தான் அதோட அருமை தெரியும். ஆதார் கார்டை ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லும் போது தான் அவங்களுக்கு தெரியும், ரேஷன் கார்டை ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லும் போது தான் இவங்களுக்கு அதோட வலி தெரியும். அப் ஆ ஏன்னா இப்போ நான் எனக்கு எங்கள் அம்மா அப்பாவோட டாக்குமெண்ட் கொடுக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன், என்னை வந்து வாக்காளர் பட்டியலில் மட்டும் சேர்க்க மாட்டான்.
caa இது மாதிரியுடைய பரிணாமம் மாதிரியா
நான் இந்திய குடிமகனான சந்தேக சந்தேகத்தை கிளப்பிடுவான். சந்தேகத்தை கிளப்பி அவன் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் இருக்குல்ல, caa படி நேஷனல் ரிஜிஸ்டர் ஆஃப் சிட்டிசன்ஸ் ஒன்று இருக்குது, அதில் வந்து பேரை சேர்க்கணுமா வேண்டாமான்னு அந்த அந்த இதுக்கு ரெஃபர் பண்ணி விட்ருவானா.
என்ன? அதுதான் சார் இப்போ.
election கமிஷனுக்கு என்ன அதில் பொறுப்பு இருக்குது? அவனுக்கு என்ன வேலை? அவனுக்கு வாக்காளரை சேர்க்கறது நீக்கிறது இந்த மாதிரி வெரிஃபை பண்ணுறது தான் வேலையே தவிர ஒருத்தன் இந்திய குடிமகனா இல்லையான்னு தீர்மானிக்கிறது அவன் யாரு? அவனுக்கு இந்த வேலையை சைமல்டேனியஸாக கொடுத்து பாஜக என்ன பண்ணுறாங்க, caa வந்து பின்பக்கமாக கொல்லப்புற வழியாக திணிக்கிறாங்க இங்கே. ஸோ இதெல்லாம் இந்த ஆபத்தெல்லாம் இங்கே இருக்கிற தமிழ்நாட்டு கட்சிகள் அதை உணர்ந்தா இல்லையான்னு நமக்கு தெரியாது.
ம்.
பீகாரில் எல்லா எதிர்கட்சிகளும் எதிர்த்து கேஸ்லாம் போயிருக்காங்க. ஆனால் election commission என்ன சொல்லுது, நாங்கள் ரொம்ப லிபரலாக இருக்கோம், டாக்குமெண்ட்டை நீங்கள் மெதுவாக கொடுத்துக்கலாம் அப்படின்லாம் சமாதானம் சொல்கிறாங்க. ஆனால் பெரிய ஒரு குழப்பம் அங்கே போயிட்டுருக்கு. ஏன்னா இவ்வளவு விதிகளையும் போட்டுட்டு அந்த அதிகாரி தான் வந்து என்கொயர் பண்ணி லோக்கலில் அவர் முடிவு பண்ணலாம்னு சொல்லும்போது அந்த முடிவு எப்படிப்பட்ட முடிவு அவர் எடுப்பார்? கட்சிக்கு ஒரு கட்சிக்கு சாதகமாக எடுப்பாரா, இல்லை பணம் வாங்கிட்டு எடுப்பாரா? பல விஷயங்கள் அதில் இருக்குது. இப்போ நீங்கள் போட்ட விதிகளுக்கும் அங்கே நடைமுறைக்கும் எந்த விதமான தொடர்பும் இருக்காது. ஒருத்தரை பழி வாங்குறதுனா பழி வாங்கலாம், எதிர்கட்சிக்காரனை சேர்க்க வேண்டாம்னா சேர்க்காத விட்டுடலாம். வெளி மாநிலங்களில் போய் வேலை செய்கிறவன் அவனுடைய ஓட்டுக்கு ஆபத்து, அவன் எங்கே இருக்கானோ அங்கே ஓட்டு போட வேண்டிய அவசியம் இருக்குது. ரெண்டாவது டாக்குமெண்ட் கொடுக்கறதுல ப்ராப்ளம் இருக்குது. எண்பத்தேழுக்கு முன்னாடி பிறந்தவங்க, எண்பத்தேழு ரெண்டாயிரத்தி நாலுக்கு நடுவில் பிறந்தவங்க, ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் பிறந்தவங்க, அவங்க அம்மா அப்பாவோட டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுக்கறதுல பிரச்சனைகள் இருக்குது. ரெண்டாவது அதிகாரிகள்கிட்ட இதெல்லாம் டாக்குமெண்ட்லாம் கேட்டுட்டு அதிகாரிகள் விசாரித்து முடிவு பண்ணுவோம் லோக்கலில் அப்படின்னு சொல்கிறதுலையும் இப்போ ஒரு விஷமத்தனம் அங்கே இருக்குது. அதிகாரிகள் என்ன பண்ணுவான் எப்படி பண்ணுவான்னு தெரியாது. ஸோ அதனால் இது பெரிய ஒரு குழப்பத்துக்கு வழிவகுத்து பீகார் முழுக்க ஒரே குழப்பமாக இருக்குது. இது எவ்வளோ பேருக்கு தெரியுமா பண்ணணும்? நாலு கோடியே தொண்ணூத்தாறு லட்சம் பேருக்கு பண்ணணும். இதை எப்படி இந்த ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே எப்படி பண்ணுவீங்க?
டைம் லிமிடேஷனும் கம்மியா தான்.
எப்படி கொடுக்க முடியும் டாக்குமெண்ட்லாம்? அதனால் இதில் ஏதோ ஒரு இதுக்கு பின்னாடி பாஜகவோட பெரிய ஒரு திட்டம் ஏதோ ஒன்று இருக்குது. அது வந்து அந்த அதிகாரிகள் போகிற அதிகாரிகள் நியாயமாக மனசாட்சிப்படி வேலை செஞ்சாங்கன்னா பரவாயில்ல. ஆனால் எந்த அதிகாரிகள் இப்போ மனசாட்சிப்படி வேலை செய்கிறான்? எல்லாம் கட்சி சார்பாக தானே வேலை செய்கிறானுங்க, கட்சிக்காக தானே வேலை செய்கிறானுங்க. அதனால் இது வந்து இந்த இதோட ஆபத்து வந்து நாளைக்கு வெஸ்ட் பெங்காலுக்கு வரும், தமிழ்நாட்டிலையும் வரும். தமிழ்நாட்டிலையும் அந்த வடக்க வடக்கேந்து வந்தவன் இங்கே வாக்காளராக மாறுவான்ல, அப்போ தான் இந்த தமிழ்நாட்டு கட்சிகளுக்கு அதோட வலி தெரியும். ஆக்சுவலாக அவன் இவன் கேட்குற டாக்குமெண்ட்டு, இந்த மாதிரி விஷயங்கள், அப்பா அம்மாவோட டாக்குமெண்ட் எப்படி வாங்குறது, இதெல்லாம் அந்த கஷ்டங்கள்லாம் எப்போ தெரியும்னா தமிழ்நாட்டுக்கு வந்தால் தான் தெரியும். அதனால் இப்போவே வந்து எல்லோரும் குரல் கொடுக்கறது பெட்டர். எப்படி வந்து பாஜகவுடைய வக்ஃப் போர்டு பில்லுக்கெல்லாம் குரல் கொடுக்குறாங்களோ, அந்த மாதிரி பல்வேறு பல்வேறு விதமான சட்டங்களுக்கு எப்படி எதிராக குரல் கொடுக்குறாங்களோ, அந்த மாதிரி இப்போவே குரல் கொடுத்தாங்கன்னா ஓரளவுக்கு சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஃபைட் பண்ணாங்கன்னா ஓரளவுக்கு election கமிஷனோட இந்த விஷயத்தை தடுக்கலாம். இந்த மாதிரி குழப்பமான கடுமையான ஒரு நடைமுறைகளையும் போடுறது, போட்டுட்டு அதிகாரிகள் இஷ்டத்துக்கு பண்ணலாம்னு சொல்கிறது, இது என்ன மாதிரியான நடைமுறை இது ஆக்சுவலாக? அதனால தான் வந்து சுப்ரீம் கோர்ட்டு நினைச்சால் இந்த தேர்தல் கமிஷனுடைய இந்த விஷயங்களை தலையிட்டு அதை உள்
அவங்களே வாலண்டியரா வந்து இப்போ ஃபாரினர்ஸ் ட்ரிபுனல் கிட்ட எல்லாம் நாங்க அனுப்புவோம்னு சொல்ற அவங்களோட ரைட்ஸுக்கு உட்படாத ஒரு விஷயத்த வந்து சொல்றப்போ
அவங்க election கமிஷனுடைய வரையறைக்கே உட்படாத ஒரு விஷயத்தை அம்மா அப்பாவோட டாக்குமெண்ட் கொடுக்கலன்னா அவன் அவனை வந்து நீங்கள் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோமுக்கு வந்து caa படி ஆக்ஷன் எடுங்கன்னு ரெஃபர் பண்ணால் அது எந்த விதத்தில் கரெக்ட்? அது
அதுதான் சார். இப்போ அதுக்கெல்லாம் சுப்ரீம் கோர்ட் தானா முன் வந்து இதை ஏதாவது நடைமுறை பண்ண முடியும்?
இல்லை போயிருக்கு, இதெல்லாம் போயிருக்கு, இந்த கேஸ்லாம் போயிருக்கு. வர பத்தாம் தேதி விசாரிக்க போகிறாங்க வச்சுக்கோங்க.
ஓகே ஓகே
அந்த விசாரணையில் அவங்க என்ன முடிவு பண்ணுவாங்க தெரியாது. election commission இஷ்டத்துக்குலாம் பண்ண முடியாது. ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் வந்து election commission தேர்தலை நடத்துறதுக்கான உரிமை election commission இருக்கு, வாக்காளர் பட்டியலை சரி பண்ணுறதுக்கான உரிமை election commission இருக்கு. ஆனால் அந்த நடைமுறைகள் வந்து ஒழுங்காக நடக்கணும். அது பாரபட்சமாக நடந்தால் தலையிடுறதுக்கான உரிமை சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்கு. சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கணும்.
ஓகே சார், தேர்தல் ஆணையம் கொண்டு வரக்கூடிய புதிய விதிமுறைகள் குறித்து பல விஷயங்கள் எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி சார்.
Thank you.